தொடர்ந்து ஏழாவது முறையாக மத்திய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்து வரலாற்று சாதனை படைத்திருக்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். பத்து முறை மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்த மொரார்ஜி தேசாயால் ஆறு முறைதான் தொடர்ந்து மத்திய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய முடிந்தது எனும்போது நிர்மலா சீதாராமனுடைய சாதனையின் கௌரவம் புரியும். சுதந்திர இந்தியாவில் மிக அதிகமான நிதியமைச்சர்களை வழங்கியிருக்கும் மாநிலம் என்கிற பெருமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. R K Shanmugam Chetty, T T Krishnamachari, C Subramaniam, R Venkatraman, ப சிதம்பரத்தை தொடர்ந்து ஆறாவது நிதியமைச்சராக தமிழகம் இந்தியாவுக்கு வழங்கியிருக்கும் கொடை நிர்மலா சீதாராமன் என்பதில் நாம் பெருமை கொள்ளலாம். அவரின் முந்தைய பட்ஜெட்டுகளை விட இந்த பட்ஜெட் அவருக்கு மிகப்பெரிய சவாலாக அமைந்தது என்பதும் அதை சாமர்த்தியமாக அவரால் கையாள முடிந்தது என்பதும் பதிவு செய்யப்பட வேண்டியவை. கடந்த பிப்ரவரி மாத இடைக்கால பட்ஜெட் உரைக்கு அடுத்தபடியான குறைந்த நேர பட்ஜெட் உரையாக இது அமைந்திருக்கிறது. ஒருபுறம் கவனமான நிதி நிர்வாகமும் இன்னொரு புறம் அவசியமான கவர்ச்சி திட்ட அறிவிப்புகளும் நடப்பு நிதியாண்டுக்கான நிர்மலா சீதாராமனின் நிதிநிலை அறிக்கையில் சாமர்த்தியமாக இணைந்திருப்பதை பாராட்ட தோன்றுகிறது. நடப்பு நிதியாண்டிற்கான பட்ஜெட்டின் கவனக்குவிப்பு வேலை வாய்ப்பு. அடுத்தபடியாக பாஜகவின் அடிப்படை வாக்கு வங்கியான நடுத்தர வகுப்பினரை திருப்திப்படுத்துவது. மேலெழுந்த வாரியாக பார்த்தால் இரண்டையும் நிதியமைச்சர் சாதுரியமாக கையாண்டிருக்கிறார் என்று சொல்ல தோன்றுகிறது. அரசியல் நிர்பந்தங்களுக்கு உள்ளாகாமல் எந்த நிதியமைச்சரும் பட்ஜெட் உருவாக்கிவிட முடியாது. ஆட்சியின் செல்வாக்கை நிலைநிறுத்துவது பொருளாதாரமும் நலத்திட்டங்களும் அனைத்து பிரிவினருக்குமான சலுகைகளும் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதே நேரத்தில் சலுகைகளும் திருப்திப்படுத்தலும் நிதி நிர்வாக சீர்கேட்டுக்கு வழிகோலாமல் பார்த்துக் கொள்வதில்தான் நிதியமைச்சர்களின் திறமை இருக்கிறது. அந்த வகையில் தனது பணியை நிர்மலா சீதாராமன் திறமையாக நிறைவேற்றி இருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். எந்த ஒரு பட்ஜெட்டிலும் மிக முக்கியமான அம்சம் பற்றாக்குறையையும் கடன் சுமையையும் குறைப்பதன் மூலம் நிதி கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்துவது. இந்த பட்ஜெட்டில் முப்பத்தி ஐந்து புள்ளி ஏழு எட்டு சதவிகிதம் வரி அல்லாத வருவாய் அதிகரிப்பு காரணமாக நிதி பற்றாக்குறை ஜிடிபியில் ஜீரோ புள்ளி எட்டு சதவிகிதம் குறைந்திருக்கிறது. அதற்கு காரணம் இந்திய ரிசர்வ் வங்கி அரசுக்கு கைமாற்றி இருக்கும் ஈவுத்தொகை. வருவாய் பற்றாக்குறை குறைந்ததால் நிதி பற்றாக்குறையும் குறைந்திருக்கிறது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கின் பத்து புள்ளி எட்டு சதவீதத்துடன் ஒப்பிடும்போது நடப்பு நிதியாண்டில் மொத்த வரி வருவாய் பதினோரு புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொருளாதார வளர்ச்சி காரணமாகவும் அதிகரித்த வரி வசூல் காரணமாகவும் வருவாய் அதிகரிப்பு ஒன்று புள்ளி ஒன்று சதவிகிதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது திருப்திகரமானதாக இல்லை. முதலீட்டு செலவினங்கள் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிப்பது இன்றியமையாதது. நடப்பு நிதியாண்டில் ரூபாய் பதினோரு லட்சத்து பதினோராயிரத்தி நூத்தி பதினோரு கோடி முதலீட்டு செலவினங்களுக்கு வழிகோலப்பட்டுள்ளது. அதாவது ஜிடிபியில் மூன்று புள்ளி நான்கு சதவிகிதம் மத்திய அரசின் முதலீடு மட்டுமல்லாமல் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி நீண்டகால வட்டியில்லா கடன்களை மாநிலங்களுக்கு வழங்குவதன் மூலமும் முதலீட்டு செலவினத்தை அதிகரிக்க உத்தேசித்திருக்கிறது மோடி அரசு. அரசின் கவனத்தை வேலைவாய்ப்பு ஈர்த்திருக்கிறது என்பதை நிதிநிலை அறிக்கை பிரதிபலிக்கிறது. தனது பட்ஜெட் உரையில் வேலை வாய்ப்பு என்கிற வார்த்தையை முப்பத்தி மூன்று முறை கையாண்டதிலிருந்து எந்த அளவுக்கு நிதியமைச்சரின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். இளம் வாக்காளர்கள் மத்தியில் வேலைவாய்ப்பின்மை ஏற்படுத்தியிருக்கும் தாக்கம் கடந்த பொது தேர்தலில் ஆளும் கட்சியை பாதித்திருப்பதை அரசு உணரத் தொடங்கியிருக்கிறது என்பதை பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கும் திட்டங்கள் தெரிவிக்கின்றன. வேலைவாய்ப்பை அதிகரிப்பதற்கும் திறன் மேம்பாட்டுக்கும் ஐந்து திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருப்பதுடன் அதற்காக ரூபாய் இரண்டு லட்சம் கோடி ஒதுக்கீடும் செய்யப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு அரசு அறிவித்திருக்கும் திட்டங்கள் வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். திறன் மேம்பாடும் ஊக்கத்தொகையும் ஓரளவுக்கு உதவினாலும் புதிய முதலீடுகளும் பொருளாதார எழுச்சியும் ஏற்படாமல் வேலைவாய்ப்பு அதிகரிப்பு என்பது சாத்தியமில்லை. கட்டமைப்பு முதலீடுகளில் தனியார் துறை அக்கறை செலுத்தாமல் இருக்கும் நிலையில் எந்த அளவுக்கு பயனளிக்கும் என்பது இப்போதைக்கு கேள்விக்குறி. மாத ஊதியம் பெறும் நடுத்தர வர்க்கத்தினருக்கு சில சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. புதிய வருமான வரி விதிப்பு முறையில் தனிநபர்கள் ஓய்வூதியர்களுக்கு அளிக்கப்படும் நிலையான கழிவு ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் நிலையான கழிவு ரூபாய் இருபத்தி ஐயாயிரமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. புத்தாக்க நிறுவனங்களில் முதலீடு செய்பவர்களுக்கான ஏஞ்சல் வரி ரத்து செய்யப்பட்டிருப்பது தேவையில்லாதது. பங்குச் சந்தைக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் தர வேண்டுமா என்று கேள்வி எழுப்ப தோன்றுகிறது. கூட்டணி கட்சிகளுக்காக ஆந்திரம், பீகார் மாநிலங்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதில் வியப்பென்ன இருக்கிறது? கூட்டணி ஆட்சி என்றால் சில நிர்பந்தங்களும் இருக்கும் தானே.